Hi friends, I am Manikandan from Mani Rail Info Updates. Tambaram Tiruchirappalli இடையே இயங்கும் சிறப்பு ரயிலானது இரு மார்க்கத்திலும் ஜூலை மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மற்றும் அந்த ரயிலின் தாம்பரம் திருச்சி மார்க்கத்தில் திண்டிவனம் ரயில் நிலையம் வரை நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே இயங்கும் விரைவு ரயிலுக்கு LHB பெட்டிகள் வழங்கப்பட்டுள்ளது. இதனை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொலியில் காண்போம். முதலாவதாக train number 06191 Tambaram Tiruchirappalli special. வருகின்ற ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 30ஆம் தேதி வரை திங்கள் மற்றும் வியாழக்கிழமை நீங்கலாக இந்த சிறப்பு ரயிலானது 22 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுவரை தாம்பரத்தில் மாலை 3:45 மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் ஜூலை 1 முதல் 15 நிமிடங்கள் முன்னதாகவே மாலை 3:30 மணிக்கு தாம்பரத்தில் இருந்து புறப்பட்டு செங்கல்பட்டில் மாலை 4 மணிக்கும், மேல்மருவத்தூரில் மாலை 4:25 மணிக்கும், திண்டிவனத்தில் மாலை 4:50 மணிக்கும் என புறப்பட்டு திருச்சிராப்பள்ளியை இரவு 10:40 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலுக்கான நேர மாற்றம் என்பது தாம்பரம் ரயில் நிலையம் முதல் திண்டிவனம் வரை மட்டுமே. விழுப்புரம் ரயில் நிலையம் முதல் திருச்சி வரை எவ்வித நேர மாற்றமும் கிடையாது. இந்த சிறப்பு ரயிலின் நேர மாற்றமானது தாம்பரம் திருச்சி மார்க்கத்தில் திண்டிவனம் ரயில் நிலையம் வரை மட்டுமே. மறுமார்க்கமான திருச்சிராப்பள்ளி தாம்பரம் மார்க்கத்தில் எவ்வித நேர மாற்றமும் கிடையாது. மறுமார்க்கத்தில் train number 06190 Tiruchirappalli Tambaram superfast special வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 30ஆம் தேதி வரை திங்கள் மற்றும் வியாழக்கிழமை நீங்கலாக வாரத்தில் 5 நாட்கள் திருச்சிராப்பள்ளி சந்திப்பில் விடியற்காலை 5:35 மணிக்கு புறப்படும் ரயிலானது தாம்பரத்தை அன்றைய தினமே மதியம் 12:30 மணிக்கு வந்தடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா 2 ஏசி சேர் கார் கோச்சஸ், 10 second class chair car coaches, 6 unreserved coaches மற்றும் 2 SLRD coaches கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, sirkali, chidambaram, tirupadripuliyur, Panruti, villupuram, tindivanam, melmaruvathur, chengalpattu ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில்களானது இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு IRCTC இணையதளத்தில் விரைவில் துவங்கப்படும். தேவைப்படும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக எர்ணாகுளம் வேளாங்கண்ணி விரைவு ரயில் LHB பெட்டிகளாக மாற்றப்பட்டுள்ளது. அதை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக train number 16361 16362 Ernakulam Velankanni Ernakulam express. இந்த ரயிலானது ICF பெட்டி முறையில் 2 SLRD coaches, ஒரு AC 2 tier coach, 3 AC 3 tier coaches, 8 sleeper class coaches, 4 unreserved coaches என இருந்த நிலையில் புதிய LHB பெட்டி முறையில் 2 SLRD பெட்டியானது ஒரு SLRD பெட்டி மற்றும் ஒரு லக்கேஜ் கம் பெட்டியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் இந்த புதிய பெட்டி முறையில் ஒரு AC 2 tier coach, 3 AC 3 tier coaches, 8 sleeper class coaches மற்றும் 4 அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் என 18 LHB வகையிலான பெட்டிகள் அடங்கும்.
இந்த புதிய அதிநவீன LHB பெட்டி முறையானது எர்ணாகுளத்தில் ஜூலை 7ஆம் தேதியிலிருந்தும் வேளாங்கண்ணியில் ஜூலை 8ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.